அருளே நம்மடி அருளே நம்முடி அருளே நம் நடுவாம் என்ற சிவமே. அருளே நம் அறிவருளே நம் மனம் அருளே நம் குணமாம் என்ற சிவமே. அருளே நம் பதி அருளே நம் பதம் அருளே நம்மிடமாம் என்ற சிவமே. அருளே நம் துணை அருளே நம் தொழில் அருளே நம் விருப்பமாம் என்ற சிவமே. அருளே நம் பொருள் அருளே நம் ஒளி அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளே நம் குலம் அருளே நம் இனம் அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளே நம் சுகம் அருளே நம் பெயர் அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளொளி அடைந்தனை அருள் அமுதுண்டனை அருள்மதி வாழ்கவென்றருளிய சிவமே. அருள்நிலை பெற்றனை அருள் வடிவுற்றனை அருளரசு இயற்றுகின்ற அருளிய சிவமே. உள்ளகத்தமர்ந்த உயிரினில் கலந்து வல்ல சிற்றம்பலத்து வளர் சிவபதியே. நிகரில இன்ப நிலை நடு வைத்தனை தகவோடு காக்கும் தனி சிவபதியே. சுத்த சன்மார்க்க சுகநிலை தனிலின் சத்தியனாக்கிய தனி சிவபதியே. ஐவரும் காண்டற்கருட்பெரும் பொருளென கைவர புரிந்த கதி சிவபதியே. துன்பம் தொலைத்தருள் ஜோதியாய் நிறைந்த இன்பம் எனக்கருளெழில் சிவபதியே. சித்தம் வாக்கும் செல்லா பெருநிலை ஒத்துற வேற்றிய ஒரு சிவபதியே. கையரவணைத்தும் கடிந்தனை தேற்றி வையமேல் வைத்த மா சிவபதியே. இன்புறு சிறியே நெனுதோர் எனுதோர் நண்பொடு கண்ணுருள் அருட் சிவபதியே. பிழையெல்லாம் பொறுத்து என்னுள் பிறங்கிய கருணை மழையெல்லாம் பொழிந்து வளர் சிவபதியே. உளத்தினும் கண்ணினும் உயிரினும் எனது குலத்தினும் நிரம்பிய குரு சிவபதியே. பரமுடன் அபரம் பகர்நிலை இவையென திறமுற அருளிய திருவருட்குருவே. மதிநிலை இரவின் வளர்நிலை அனைத்தும் திதிநிலை அனைத்தும் தெரிந்த சத்குருவே. கனநிலை அவற்றின் கருநிலை அனைத்தும் குணமுதல் தெரிந்த குலவு சத்குருவே. பதிநிலை பசுநிலை பசுநிலை எல்லாம் மதியுற தெரிந்த உள்வயங்கு சத்குருவே. பிரம்ம ரகசியம் பேசி என்னுளத்தே தரமுற விளங்கும் சாந்த சத்குருவே. பரம ரகசியம் பகர்ந்தனதுள்ளத்தே வரமுற வளர்த்த வயங்கு சத்குருவே.
Please kindly like, share, subscribe our channel, dear all.
Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம். பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணை இறைவா.